السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه وأزواجه وذرياته وأهل بيته أجمعين. கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலால் நாம் செய்யக்கூடிய எல்லா நல்வணக்கங்களையும் முகஸ்துதியின்றி இஹ்லாஸான முறையில் இறைவனுக்காக மட்டுமே செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களை அல்லாஹ் அங்கீகரித்துக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டமில்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கை கொண்டு தம் தேவைகளையும் தேவையுடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருவானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலம் எல்லாம் நோயுடைய ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழ செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்லவர்களையும் புரியக்கூடிய நல்ல முத்தகின்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் அல்லாஹ் முழுமையான முறையில் பாதுகாத்துக் கொள்வானாக. மருத்துவமனையின் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை காத்தருள்வானாக. நம்மில் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு வீடே கதி என்றும் ஆஸ்பத்திரியை கதி என்றும் அல்லல் பட்டும் அவதியுற்றும் இருக்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் அல்லாஹ் நோயை போக்கி உடல் ஆரோக்கியத்தை வெகு விரைவில் வழங்கி அருள்வானாக. அவர்களை கொண்டு அவர் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் நல்ல பலன் தரக்கூடிய நன்மக்களாக அவர்களை ஆக்கி அருள்வானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து வருகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு மகிழ்ந்து சிரித்த வண்ணமாக மரணிக்கக்கூடிய நல்வாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசர்களின் கூட்டத்தில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையில முத்து முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திரு கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தில் நீர் வருகி அன்னாரின் ஷஃபாஅத்தை பெற்று அன்னாரின் கரமெடுத்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்கள் பணியாளர்களாக அல்லாஹ் நம்மை அங்கீகரித்துக் கொள்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசம் அடையக்கூடிய அவருடைய லிகாவையும் ரிலாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. அருமையான முஃமின்களே, இரண்டு மனிதர்கள் ட்ரெயினில் போயிட்டு இருக்கிறாங்க. ட்ரெயினில் பார்த்தா அந்த கோச்சில் ரெண்டு பேர் தவிர வேறு யாரும் இல்லை. அப்போல்லாம் சொல்லுவாங்க, ட்ரெயினில் வரும்போது நான் ஒரு ஆள் தான்ப்பா இருந்தேன், பக்கு பக்குன்னு இருந்துச்சு அப்படிம்பாங்க. அப்போ புகை பக்கு பக்குன்னு வர்ற வண்டி ஒரு ஆள் ரெண்டு ஆள் போகிறது பெரிய ஆச்சரியமாக இருக்கும். ஆனால் இன்னைக்கு ட்ரெயினில் கக்கூசில் இடம் கிடைச்சா போதுங்கிற அளவுக்கு இன்னைக்கு ஆகி போச்சு. என்ன காரணம் அப்படின்னா, பஸ்ஸில் டிக்கெட் எடுக்கிறது மூணு, அதை விட மூணு மடங்கு கம்மியாக இருக்கிறதுனால இன்னைக்கு எல்லாமே ட்ரெயின் பய பயணங்கள் ஜாஸ்தியாக போச்சு. ஆனால் இன்னைக்கு கால் வைக்க கூட இடம் இல்லை. ரிசர்வேஷன் பண்ணுறாங்கன்னா அது முன்னாலே பண்ணாதான் கிடைக்குது, இல்லைன்னா கிடைக்கிறதும் இல்லை. அது தக்கன்னு சொல்லி ஒரு நக்கலாக ஒரு டிக்கெட் போட்டால் பாருங்க, அதில் போட்டாலும் கிடைக்கிறதும் இல்லை. அந்த அளவுக்கு இன்னைக்கு மக்கள் நிறைய பயணங்கள் மேற்கொள்ள ஆரம்பிச்சுட்டாங்க. இப்போ அந்த காலத்தில் ரெண்டு பேர் ட்ரெயினில் போயிட்டு இருக்கிறாங்க. இந்த ஜன்னலில் ஒரு ஆள் இருக்காரு, அந்த ஜன்னல் ஒரு ஆள் இருக்காரு. வெகு தூரம் போக வேண்டியது இருக்கு. இந்த ஜன்னலில் உட்கார்ந்தவர் படிப்பறிவு இல்லாத விவசாயி, இந்த ஜன்னலில் உட்கார்ந்தவர் படித்த ஒரு மேதாவி. மேதாவி நினைக்கிறாரு, நம்ம ரெண்டு பேரும் தனியாக போயிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த விவசாயி பக்கத்தில் கிட்ட வந்து சொன்னாரு, ஐயா எங்கே போறீங்க? இப்போ நான் இன்னும் ஊருக்கு போகிறேன். நீங்கள் எங்கே போறீங்க? நானும் இன்னும் ஊருக்கு போகிறேன். நம்ம ட்ரெயினில் நம்ம ரெண்டு பேர் மட்டும்தான் இருக்கிறோம், பேச்சு துணைக்கு ஆள் இல்லை. நீங்கள் அந்த ஜன்னலில் உட்காந்து வேடிக்கை பார்த்து, நான் இந்த ஜன்னலில் உட்காந்து வேடிக்கை பார்த்தா ஒரு பயணம் ஒரு ருசிகரமாக இருக்காது, நம்ம ரெண்டு பேரும் பேசிட்டு போகலாமே அப்படின்னு சொல்லி படித்தவர் கேட்கிறார். படிக்காத விவசாயி சொல்றாரு, அப்படியாப்பா சரிப்பா அவன் பக்கத்தில் உட்காரு பேசு அப்படின்னாரு. அவன் அந்த படித்தவன் சொன்னான், சும்மா படி பேச நல்லா இருக்குமா? நான் ஒரு கேள்வி கேட்பேன், நீங்க ஒரு நீங்க பதில் சொல்லணும், நீங்க ஒரு கேள்வி கேளுங்க, நான் ஒரு பதில் சொல்லணும் அப்படின்னாரு. விவசாயி பார்த்தாரு, பரவாயில்ல ரொம்ப ருசிகரமா பயணத்தை கொண்டு போவோம் போல தெரியுது, சரிப்பா உட்காரு, நீ ஒரு கேள்வி கேளு நான் பதில் சொல்றேன், நீ நான் ஒரு கேள்வி கேட்கிறேன் நீ பதில் சொல்லு அப்படின்னு. அந்த படிச்சவன் சொன்னா, சும்மா கேள்வி கேட்டால் நல்லா இருக்குமா? நான் ஒரு கேள்வி கேட்பேன், அதுக்கு நீங்க பதில் சொல்லிட்டா நான் உங்களுக்கு பத்து ரூபா தருவேன். நீங்க ஒரு கேள்வி கேட்கணும், நான் பதில் சொல்லிட்டேன் அப்படின்னா நீங்க எனக்கு அஞ்சு ரூபா தரணும். ஒருவேளை நான் நீங்க கேட்டு நான் பதில் சொல்ல வச்சுங்களேன், நான் உங்களுக்கு பத்து ரூபா தந்துருவேன்ல. இப்ப நான் கேட்டு நீங்க பதில் சொல்லணும்னா எனக்கு அஞ்சு ரூபா கொடுத்தா போதும். ஏன்னா நீங்க விவசாயியா இருக்கிறீங்க, படிப்பறிவு இல்லாதவங்களா இருக்கீங்க, அதனால நான் பத்து ரூபா தர்ற மாதிரி நீங்க தர வேண்டியது இல்லை, நீங்க அஞ்சு ரூபா கொடுத்தா போதும் அப்படின்னாரு. உடனே படிச்சவன் கேட்கறான், நீங்க கேள்வி கேட்குறீங்களா இல்லை நான் கேட்கட்டுமா அப்படிங்கிறான். அவர் சொன்னாரு, உன் விருப்பம்பா என்ன வேணா வச்சுக்கோ அப்படிங்கிறாரு. படிச்சவன் சொல்றான், இல்ல இல்ல நீங்களே கேள்வி கேளுங்க, ஏன்னா கிராமத்தாலாச்சே என்ன கேட்ட போறீங்க கேளுங்க அப்படிங்கிறாப்புல. அந்த கிராமத்துக்காரர் கொஞ்சம் விவரம் ஆயிட்டார், இவன் எதுக்கோ ஒன்று அடித்தளம் போடுறானே வெளியூர் போகணும்னா பேசணும்னா சரின்னா ஒரு கேள்வி கேட்கணும், நான் பதில் சொன்னா அவன் கேள்வி கேட்கணும் பதில் சொல்லணும்னா சரி பிரச்சனை இல்லை. இப்போ கேள்வி கேட்டு பதில் சொல்லலைன்னா அவர் பத்து ரூபா தருவாரா, நான் கேட்டேன் அவர் பதில் சொல்லலைன்னா பத்து ரூபா தருவாரா, அவரு கேட்டு பதில் சொல்லணும்னா அஞ்சு ரூபா தரணுமா, எதுக்கோ திட்டம் போறான் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் உஷாராயிட்டாரு கிராமத்துக்காரர். இப்போ கிராமத்துக்காரர் கேள்வி கேட்க சொல்லிட்டாருல்ல படிச்சவரு. இப்போ கிராமத்துக்காரர் கேட்டாரு கேட்டாரு ஒரு மிருகம் இருக்குது, அந்த மிருகத்துக்கு வந்து கண்ணு மூணு, மூக்கு நாலு, வாய் அஞ்சு, காது ஆறு, கை ஏழு, இது எந்த மிருகம் அப்படின்னு கேட்டார். இவனுக்கு என்ன விளங்கும், எங்க எங்க பார்த்திருப்பான்? உடனே இவன் சொன்னான், என்ன மிருகம் தெரியல ஐயா அப்படின்னு. உடனே அப்படியா தெரியல, இல்ல ஆமா தெரியல, இந்தாங்க பத்து ரூபா அப்படின்ட்டான். உடனே இவன் கேட்டான், அந்த மிருகம் என்னன்னு தெரியல, நீங்களா சொல்லுங்களேன் அப்படின்னா. உடனே அந்த விவசாயி சொன்னா, தெரிஞ்ச நாயா எங்க உட்காந்துருக்கேன் அப்படின்னாரு. இப்ப இவருக்கு தெரியலையா, பத்து ரூபா கொடுத்ததுல இப்ப இவர் அஞ்சு ரூபா கொடுக்கிறார். படிச்சு உஷாராயிட்டான். ஆஹா, இந்த ஆள் ரொம்ப விவரமான ஆளா இருப்பான் போல தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு பந்தயத்தை இதோட முடிச்சுக்குவோம் அப்படின்னா. அந்த மாதிரி இந்த பந்தயம் கட்டுறதுக்கு பார்த்தீங்களா இஸ்லாத்துல கூடாதுங்க, இஸ்லாத்துல கூடாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபித்துவம் கொடுத்து ஒரு அஞ்சு வருஷத்துக்கு பிறகு மக்கால என்ன பிரச்சனை அப்படின்னா, அந்த காலத்துல இன்னைக்கு எப்படி அமெரிக்கா ரஷ்யா எந்த நாடை கபலீகரம் பண்ணலாம், எப்படி ஆட்சி பிடிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறானோ, அந்த மாதிரி அன்றைய காலத்துல வந்து பாரசீகமும் ரோமாபுரி ரெண்டு நாடும் மிக வல்லரசு நாடா இருந்துச்சு. எந்தெந்த நாடை கைக்குள்ள போட்டுக்கலாம், கையில பிடிச்சிக்கலாம்னு சண்டை போட்டு இருக்கிறவனுங்க. இப்படி இப்ப பாரசீகம் என்ன செய்யுது அப்படின்னா, ஒரு நாள் ரோமாபுரி வெற்றி கொண்டு வருகிறது. இப்ப இந்த நேரத்தில் அபூபக்கர் சித்திக் நாயகம் சொன்னாங்க, அடுத்த கட்டத்தில் அல்லாஹ் சொல்றான், ஒலிபத்து ரூம், ரூம் வெற்றி கொள்ளும் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் ஒரு வசனத்தை இறக்கி கொடுத்தான். இதை வச்சுட்டு அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு நினைச்சாங்க, மக்காவை காபிர்கள்ட்ட சொன்னாங்க, இந்த தடவை பாரசீகம் ரோமாபுரி வெற்றி பெற்று விட்டது, ரோம் ஒரு நாள் அந்த பாரசீகத்தை வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லி அவங்க சத்தியம் செஞ்சாங்க. இப்போ உபை இப்னு ஹலப்னு சொல்லக்கூடிய மக்கத்து காபிர் அவன் சொன்னா, அதெல்லாம் கனவு கூட நினைச்சு பார்க்காத, ரோமன்லாம் வெற்றி பெற மாட்டாங்க, பாரசீகம் பாரசீகம் தான். இன்னைக்கு எப்படி அமெரிக்கா அமெரிக்கான்னு உட்கார்ந்தாலும் கடைசியில் ஆகாத முஸ்லிம் நாட்டை போய் எங்க ஈரான்ல போய் அடி வாங்கிட்டு அசிங்கப்பட்டுட்டான். அந்த மாதிரி அந்த பாரசீகம் அன்னைக்கு பெரிய நாடா இருந்து ரோமாபுரிய கைப்பற்றுறதுனால பாரசீகத்துக்கு ஒன்றும் பண்ண முடியாது அப்படிங்கிற சூழல் இருந்துச்சு. அப்ப அல்லாஹ் ஆயத்தை இறக்கி வச்ச உடனே அபூபக்கர் சித்திக் தான் சொன்னாங்க, இல்ல ரோமாபுரி ஒரு நாள் பாரசீகத்தை வெற்றி கொள்ளும் அப்படின்னாங்க. உபை இப்னு ஹலப் சொன்னாங்க, கனவுல நினைச்சு பார்க்காத, அப்படி வெற்றி கொண்டுட்டு அப்படின்னா நீ சொன்ன மாதிரி நடந்துருச்சுன்னா பத்து ஒட்டகை வயசு நல்ல வாலிப ஒட்டகையா எனக்கு தரணும், இல்ல ரோமாபுரி தோத்துருச்சு அப்படின்னா நாற்பது ஒட்டகத்தை உனக்கு தர்றேன் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் பந்தயம் கட்டிட்டாங்க, ஒப்பந்தம் பண்ணிட்டாங்க. இந்த சில வருடங்கள் அப்படிங்கிறதுல அல்லாஹ் சொல்றான் அந்த ஆயத்துல, ஃபீ பிதாசினி, சில வருடங்களில் அப்படிங்கிறான். சில வருடங்கள்னா என்ன அப்படின்னா ஒண்ணுல இருந்து பத்து வருஷத்துக்குள்ள அப்படின்னு அர்த்தம். இப்ப அவங்க நாய் சொல்றாங்க, ஏழு வருஷத்துக்குள்ள அது வெற்றி கொள்றோம் அப்படிங்கிறாங்க. ஏழு வருஷத்துக்கு வெற்றி கொள்ளல. உபை இப்னு ஹலப் வந்தான், வெற்றி கொள்ளலையப்பா, இல்ல அல்லாஹ் பிதாசினின் அப்படிங்கிறான். அதனால அது ஏழு வருஷமா என்னங்கிற தெளிவுபடுத்துன்னு சொல்லிட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து அபூபக்கர் நாயகம் கேட்கிறாங்க, யா ரசூலுல்லாஹ் ஃபீ பிதாசின் அல்லாஹ் சொன்னானே, இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்கிற பொழுது அப்பொழுது ஸல்லல்லாஹு சொன்னாங்க, பத்து வருடத்திற்குள்ளாக அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. ஒன்பதாவது வருடத்துல சொன்ன மாதிரியே ரோமாபுரி பாரசீகத்தை வெற்றி கொண்டு விட்டது. என்ன ஆகி போச்சு அப்படின்னா, இந்த ஏழு வருஷத்துல ஒன்பது வருஷம் என்ன பார்த்தீங்களா, இதுக்குள்ள பந்தயம் எப்படி ஆகி போச்சுன்னா, பத்து ஒட்டகம் அப்படிங்கிற நூறு ஒட்டகம் தர்றேன், ரோமாபுரி வெற்றி பெற்றுச்சு அப்படின்னா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவங்களுக்கு உபை இப்னு ஹலப் என்ன செய்யணும், நூறு ஒட்டகம் கொடுக்கணும். இல்ல பாரி பாரிஸ் வந்து ரோமாபுரி வெற்றி கொண்டுருச்சு அப்படின்னா அபூபக்கர் சித்திக் நாயகம் என்ன செய்யணும், நூறு ஒட்டகம் கொடுக்கணும். இப்ப பார்த்தா ஒன்பதாவது வருஷத்துல ரோமாபுரி பாரசீகத்தை வெற்றி கொண்டு விட்டது. அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா சத்தம் போட்டு சொன்னாங்க, ரோமாபுரி வெற்றி பெற்று விட்டது, ரோமாபுரி வெற்றி பெற்று விட்டது என்று சொல்லி அபூபக்கர் நாயகம் சத்தம் போட்டு சொன்னாங்க. என்ன காரணம் அப்படின்னா, அந்த ரோமாபுரி வெற்றி கொள்ளப்படுகிற நாளில் தான் இங்கு பத்ருக்களம் வெற்றி கொண்டது. ரெண்டு வெற்றியும் மகிழ்ச்சியின் காரணமாக அபூபக்கர் சித்திக் சத்தம் போட்டு சொன்னாங்க. இந்த நேரத்தை உபை இப்னு ஹலப் செஞ்சாங்கன்னா தோத்துட்டோமே அப்படின்னு சொல்லி நூறு ஒட்டையை கொண்டு வந்து அபூபக்கர் நாயகத்தில் கொடுத்தாங்க. அபூபக்கர் நாயகம் வாங்கிட்டு சந்தோஷமா நூறு ஒட்டையை கொண்டு வந்து ரசூலுல்லாஹ் யார் ரசூலுல்லாஹ் அன்னைக்கு அண்ணா ஆயத்திருக்கிறான் இல்ல, சத்தியம் பண்ணணும் ரோமாபுரி வெற்றி பெறும் சொல்லி ரோம் வெற்றி பெற்றுச்சு, உபை இப்னு ஹலப் தோத்துட்டான், நூறு ஒட்டகை என்கிட்ட தந்திருக்கான் அப்படின்னு சல்லா சொன்னாங்க, இந்த நூறு ஒட்டகையை தான தர்மம் பண்ணிருங்க, ஏன்னா இது நாள் வரைக்கும் அல்லாஹ் ஜல்ல இந்த பந்தயத்தை பத்தி ஒண்ணும் சொல்லல, இந்த பந்தயத்தை இனிமேலிருந்து அல்லாஹ் ஹராமாக்கி விட்டான். இன்னமல் ஹம்ரு வல் மைசுரு வல் அன்சாமு வல் அஸ்லாமு ரிஸ்கும் மின் அமலி ஷைத்தான். இந்த வசனத்துல அல்லாஹ் சொல்லுவான், இந்த சீட்டாடுறது சூதாட்டம் ஆடுறது இதுவெல்லாம் ஹராமாக்கிட்டான், அதனால நூறு ஒட்டகத்தை என்ன ஏழை மக்களுக்கு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி ஸல்லல்லாஹு சொன்னார்கள். நூறு ஒட்டகை பங்கீடு செய்யப்பட்டது என்பது வரலாறு நமக்கு சொல்லி காட்டுது. எதுக்கு சொல்ல வர்றேன் அப்படின்னா, இங்க ட்ரெயின்ல பந்தயம் வச்சாங்க, இந்த மாதிரி நம்ம பிள்ளைகள்கிட்ட இன்னைக்கு பாத்தீங்கன்னா கேரம் போர்டு வரையான்னு கேட்பான், வர்றம்பாங்க, சும்மா கேம் போடுவோம்ப்பா அப்படிம்பாங்க. சும்மா கேம் போடுவானா? ஒருத்தன் சொல்லுவான், டேய் இது இன்ட்ரெஸ்டே இல்லடா, ஒரு ஆளுக்கு ஒரு நூறுரூவா வைப்போம் கேம்ல அப்படி கேம் வச்சு என்ன செய்யறது, கேரம் போர்டு காசு வச்சு விளையாடு. எந்த விளையாட்டாக இருந்தாலும் சரி, ஒரு தரப்பில் மட்டும் பாதிப்பு வருகிறது என்று சொன்னார். உதாரணத்துக்கு இப்ப நானும் இந்த பெரிய அப்பாவும் அடிச்சோம் ஒரு போட்டி போறோம்னு வச்சுங்களேன், இப்ப அவங்க தோத்தா நான் காசு கொடுக்கணும், நான் தோத்தா அவரு தான் காசு தரணும் அப்படின்னா யாரோ ஒரு ஆளுக்கு ஒரு ஆளுக்கு காசு போகுது அப்படிதானே? இப்ப இன்னொரு ஆள் ஒண்ணுமே போயிடாரா இல்லையா? இப்படி ஒரு ஆள் பாதிப்பதை மார்க்கம் செய்யாது, ஏற்றுக்கொள்ளப்படாது. ஏன்னா இப்படி பாதிப்பு வரதுனா என்ன ஆகும் அப்படின்னா வெறித்தனம் அதிகமாகும். மீண்டும் மீண்டும் விளையாடணும், கடன் வாங்கணும், பொண்டாட்டி நகை வைக்கணும். அப்படித்தான் இன்னைக்கு பல டாக்டர் செத்து போயிடறான். என்ன அப்படின்னா சீட்டாட்டத்துல போய் ரம்மியில போயிடுச்சுன்னா காசு இழந்துட்டான், அந்த இன்ஜினியர் தற்கொலை பண்ணிட்டான். என்ன காரணம்? ரம்மியில போய் காசு இழந்துட்டான். இப்படி காசு இழக்கிறதுனால வெறியாட்டங்கள் அதிகமா. ஒண்ணு இவன் அவனை கொல்லுவான், அவன் இவனை கொல்லுவான், இல்லையா தற்கொலை பண்ணிக்குவான். இதை ஒரு மார்க்கம் அவன் நினைச்சியாது ஏற்றுக்கொள்ளப்படாது அப்படிங்கிறத இந்த செய்தி நமக்கு சொல்லி காட்டுகிறது. எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு சூதாட்டங்களை விட்டும் தீய விளையாட்டுகளை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.